தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
பைலட்டுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்கல்ல, அதுக்காக வேண்டி பயன்படுத்துகிற சிறிய ரக பயிற்சி விமானம். அந்த விமானம் வந்து வர்ற போது டெக்னிக்கல் டிஃபெக்ட் ஏற்பட்டு அவங்க 3-4 ரவுண்டு சுற்றிருக்காங்க. வேறு எந்த வழியும் இல்லைன்னு ரோட்டில் வந்து எந்த டிராஃபிக் இல்லாதனால இந்த ரோடே சேஃப்டியாக இருக்குன்ட்டு ரோட்லேயே இறக்கி கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. அவ்வளோதான். யாருக்கும் பாதுகாப்பும் கிடையாது, பாதிப்பும் கிடையாது. அதே போல் எந்த காரு கீரு எதில் மேலேயும் மோதவும் இல்லை. எல்லாமே நல்லபடியாக போகலாம். பர்மிஷன் கிடையாதுங்க. ஆனால் ஆபத்தில் வந்து அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க உயிரை காப்பாற்றுக்கு எய்த்தாப்புல வண்டி வரலைன்னா 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு வண்டி வரலைங்கிறதுனால அவங்க இறக்கியிருக்காங்க. அதுதான் எங்களுக்கு கேள்விப்பட்டது. அதுக்கப்புறம் இதுக்கு உண்டானது என்ன அதுங்கெல்லாம் என்ன நமக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது. அவங்க வேணும்னா இறக்குறாங்க, அவங்கள உயிரை காப்பாற்ற தானே அவங்க இறக்குறாங்க.
இப்போ அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு எதுவும் சொல்லியிருக்காங்களா சார்? எப்போ எடுக்கிறாங்கன்னு?
நிச்சயமாக அவங்க ஸ்டெப் எடுத்துருவாங்க. ஏன்னா எடுத்து கொண்டு போய் ரிப்பேர் பார்த்து திருப்பி அதை உபயோகப்படுத்துவாங்க.